ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடியை வந்து எதுக்கு உயர்த்தி கட்டுறாங்க, தரையில் கிடக்கக்கூடிய கொப்புகள்லாம் எதுக்கு பிடிச்சி உயர்த்தி கட்டுறாங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் செடிக்கு என்ன யூஸ் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கொப்பில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி வந்து வாடி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்டெல்லாம் லேசாக பழுத்த நிறமாக இருக்குது. அதேமாதிரி இலைகளும் ஹீட்டில், அதாவது ஏதோ தீப்பட்டு கரைஞ்ச மாதிரி இருக்குது. இது எதனாலன்னா தரையில் வந்து டெம்ப்ரேச்சர் ரொம்பவே ஹையாக இருக்கும். மணலில் எடுத்துக்கிட்டோம்னா உச்சி வெயிலெல்லாம் ரொம்ப கொதிச்சிட்ருக்கும். நம்ம சாதாவாக கால் பட்டாலே ரொம்ப கொதிக்கும். ஸோ இது வந்து பச்சை இலைகள்லாம் இந்த மாதிரி படும்போது இலைகள்லாம் பழுக்கக்கூடும். இது வந்து ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படும் தாவரத்துக்கு. அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து செடியை கட்டி தரையில் கிடக்கக்கூடிய கொப்புகளெல்லாம் உயர்த்த போகிறோம். பாருங்கள், நம்ம எப்படி கட்டுறோங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தடிமனாக இருக்கக்கூடிய, அதாவது பச்சை கொப்பு இல்லாமல் காய்ந்த நிறத்தோலோடு இருக்கக்கூடிய முதிர்ச்சி அடைந்த கொப்புகளில் ஃபஸ்ட்டு ஒரு கட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தரையில் கிடக்கக்கூடிய கொப்புகள் ப்ளஸ் நீட்டாக இருக்கக்கூடிய கொப்புகள், ஒரு ஒரு அடிக்கு மேலே உயரமாக இருக்கக்கூடிய கொப்புகள் எல்லாம் அப்படி ஒவ்வொரு கொப்பாக அந்த கயிற்றை வந்து உள்ளே கொண்டு வந்து அந்த நாட் போடாமல் அப்படி ஒரு சுற்று ஒரு சுற்று மட்டும் அந்த கொப்பை சுற்றி திருப்பி அடுத்த கொப்பை உள்ளே இழுத்து அதே மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிட வேண்டியதான். நம்ம வந்து எதுக்கு இப்படி வந்து கயிற்று எடுத்து சுற்றி செடியை கட்டணும் அப்படின்னா, பொதுவாகவே மல்லிகை செடியை வந்து தழுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் சரியாக நடவு செஞ்சு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் கொப்புகளெல்லாம் விரிஞ்சு மண்ணெல்லாம் படர்ந்துருக்கும். அந்த மாதிரி படர்ந்துருக்கும் போது வேர்கள் பாயக்கூடும். அப்படி வேர்கள் பாய்ஞ்சி ரொம்ப இப்போ முதிர்ச்சி அடைஞ்ச கொப்புகள் ஆகிட்டுனா அந்த செடியை வந்து உயரமாக நம்ம வளர்க்கவே முடியாது. பொதுவாக இந்த மல்லிகை செடி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நல்லா கெட்டி, இப்போ நம்ம கட்டுற மாதிரியே ஃபினிஷிங்கில் பாருங்கள் அழகாக இருக்கும் செடி. அந்த மாதிரி கெட்டினதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கட்டு கட்டுறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சோ இல்லைன்னா கட்டின உடனே வெட்டுறோம் அப்படின்னா, வெட்டினதுலேருந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நல்லா தழுத்து அதுக்கப்புறம் ஒரு மாதம் நல்லா பூக்கும். அதுக்கப்புறம் திருப்பி வெட்டி பருவம் பார்க்குறவங்க வந்து பார்க்கலாம். அதாவது பூ பூத்து ஓஞ்ச உடனே திருப்பி கவாத்து பண்ணி விட்றவங்க வந்து கவாத்து பண்ணி விடலாம். அப்படி இல்லை சும்மா கெட்டி மட்டும் வைக்கணும், வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கட்டு கட்டிட்டு, அதாவது கட்டினதுலேருந்து ஒரு அரை அடி விட்டு திருப்பி இன்னொரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கவாத்து பண்ணி விடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் தான் செடியை வந்து கட்டுறோம். இந்த செடியோட வயசு பார்த்திங்கன்னா எட்டு மாதம். நடவு செஞ்சு நாற்று நட்டு எட்டு மாதம் ஆகுது. இது வந்து விரிகிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக கட்டுறோம். இதுவே நாற்று நட்டவங்களோ இல்லைனா கன்று நட்டுறவங்களா இருந்தாலும் அவங்க வந்து ஆறு மாதத்துலேயே கன்றை வந்து கட்ட ஆரம்பிச்சிடலாம். நடவு செஞ்சு சரியாக ஆறு மாதம் கழித்து தான் செடி இந்த மாதிரி கட்டணுமா அப்படின்னா கிடையாது.
எப்போ வந்து அதிகப்படியான கொப்புகள் செடியில் இருக்கக்கூடிய ஒரு பாதிக்கு மேலான கொப்புகள் தரையில் முழுசாக சரிஞ்சு அதுக்கப்புறம் படர ஆரம்பிக்குதோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படி வரும்போது நம்ம வந்து செடியை இந்த மாதிரி கட்ட ஆரம்பிக்கணும். அது நாலாவது மாதத்துலேயோ அஞ்சாவது மாதத்துலேயோ வந்துச்சுன்னா கூட நம்ம அது கட்ட வேண்டிய ஸ்டேஜ் தான். அப்போயே பிடிச்சி செடியை வந்து இந்த மாதிரி கட்டிடலாம். இப்படி கட்டுறது மூலமாக தரையில் கிடக்க கொப்புகள் வந்து ஹீட்டில் அவியாமலும், அதே மாதிரி மணல் வந்து ஈரமாகும்போது தரையில் வேர் போடாமலும் செடிகளை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதே மாதிரி இப்படி நம்ம கட்டி கரெக்டாக பராமரித்தோன்னா தான் நமக்கு கவாத் பண்ணி விடுறதுக்கும், அதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் டைம் அந்த கவாத் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து கவாத் பண்ணுறதோ, அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு கட்டு கட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத் பண்ணுற மாதிரி பண்ணுறதுனாலும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா முதிர்ச்சி அடைஞ்ச கொப்புகளெல்லாம் பெரிய கொப்புகளை வந்து நம்ம கட்டாமலே தரையிலையோ இல்லைன்னா அப்படி சரியாக சாய்வாக விட்டு வளர்க்கும்போது இந்த மாதிரி ரொம்ப லேட்டாக கட்டணும்னு நினச்சோம் அப்படின்னா அந்த கொப்புகளை வந்து நம்ம வளைச்சி கட்ட முடியாது. இழுக்கும் போதே கொப்பு வந்து உடஞ்சிரும். அப்படி உடஞ்சி அப்படின்னா நமக்கு தான் லாஸ். எதனாலன்னா இளங்கொப்புகளாக இருக்கும்போது வளையிற அளவுக்கு முதிர்ச்சி அடைஞ்ச கொப்புகளை வந்து நல்லா வளையாது, ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்காது. அது எப்போ உடையலாம் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இருக்குமே தவிர நல்லா எலாஸ்டிசிட்டியாக நல்லா வளையாது. இப்போ நம்ம கட்டியிருக்கக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே இந்த மாதிரி கட்டுறதுக்கு ஏற்றது தான். அது வந்து நாலு மாதத்துல இந்த மாதிரி விரிஞ்சிருந்தாலும் சரி, மூணு மாதத்துல இந்த மாதிரி கன்று நடுறவங்களுக்கு விரிஞ்சிருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த மாதிரி கட்டி பராமரிக்கிறது எப்போதுமே நல்லது. ஏன்னா இப்படி கட்டினோன்னா அதுக்கப்புறம் அந்த குச்சியெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஆயிரும். அப்படி ஆனதுக்கப்புறம் மேல் தழுக்கக்கூடிய கொப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மொட்டுக்களை பறிக்கும் போதும் அதிகப்படியாக குனியணும்னு அவசியம் கிடையாது. வீடியோவோட ஸ்டார்டிங்கையும் இப்போயும் பாருங்கள், செடி நல்லாவே வளர்ந்துருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.